Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. morkulambu வைக்க போகிறோம். பிகினர்ஸ் கூட morkulambu ஈஸியாக வச்சிடலாம். பருப்பு அரிசி அதெல்லாம் ஊற வைக்காம ஈஸியாக எந்த மாதிரி morkulambu வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நானூறு கிராம் தயிர் எடுத்து இந்த மாதிரி மோராக்கி வச்சுருக்கேன். அதில் பொட்டுக்கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மோர் எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியும் மிளகாயும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு கிடையாது, இஞ்சி மிளகாய் சேர்த்துருக்கேன். வத்தல் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் காயப்பொடி. மோர் குழம்புக்கு தயார் பண்ண மோரை இதில் ஊற்றிக்கலாம். மோர் குழம்ப கொதி பிடிக்க விடக்கூடாது, முறக்கட்டமும் ஆஃப் பண்ணிடணும். அல்லது கொதி பிடிச்சிட்டேன்னா மோர் தனியாக தண்ணி தனியாக போயிடும். முளைக்கட்டவும் ஆஃப் பண்ணிடணும். நான் ரெண்டு பேருக்கு தகுந்தாப்புல மோர் குழம்பு வச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காணலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். morkulambu இப்போ முறைக்கட்டி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். morkulambu ரெடி ஆயிடுச்சு. மோர் குழம்புல நான் வடை சுட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வெண்டைக்காய் ஏதாவது காய்களும் பூசணிக்காய் அந்த மாதிரி வெண்பூசணிக்காய் அந்த மாதிரி மோர் குழம்புலையும் சேர்த்துக்கலாம். நான் பருப்பு வடை சுட்டு போட்டிருக்கேன். அருமையாக இருக்குது. இந்த morkulambu செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.